அங்கே என்ன சொல்கிறார் அவர்? எனக்கு மாத சம்பளம் 9,000 ரூபாய் தான், என் மனைவிக்கு மாத சம்பளம் 36,500 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதனால் அவங்க தான் அந்த செலவை ஏற்றுக்கணும், எனக்கு 10,000 ரூபாயில் என்னுடைய குடும்பத்தையே என்னால் நடத்த முடியல அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாரு. மேரேஜின்னு பண்ணிட்டாங்களான்னா குழந்தைகளை பராமரிக்க வேண்டிய கடமை அப்பாவுக்கு உண்டு. எந்த காரணத்தினாலையும் அதிலேருந்து வெளியில் வர முடியாது. அதே மாதிரி மனைவிக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கணும், அவங்கள நல்லபடியாக காப்பாற்றணும், வயலன்ஸ் கூடாது, இதுதாங்க சட்டம் சொல்லுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஸுங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தைகள் பிறக்கிறாங்க. என்ன காரணத்திலையோ ரெண்டு பேரும் தகராறு வருது. ஒய்ஃபு லோவர் கோர்ட்டுக்கு போயிட்டு ஃபேமிலி கோர்ட்டில் போய் மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. அவங்க கேட்குறாங்க, என்னால் குழந்தைகளை காப்பாற்ற முடியல, அவர் தான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குது. லோவர் கோர்ட்டு மாதம் 30,000 ரூபாய் கணவன் மனைவிக்கு கொடுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அதை எதிர்த்து அவர் அடுத்த முறையீடு பண்ணுறாங்க, அப்பீல் பண்ணுறாங்க. அந்த அப்பீலை செஷன்ஸ் கோர்ட்டு நிராகரிச்சிடுது. அவர் அதுக்கு மேலே ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. அங்கே என்ன சொல்கிறார் அவர்? எனக்கு மாத சம்பளம் 9,000 ரூபாய் தான், என் மனைவிக்கு மாத சம்பளம் 36,500 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அதனால் அவங்க தான் அந்த செலவை ஏற்றுக்கணும், எனக்கு 10,000 ரூபாயில் என்னுடைய குடும்பத்தையே என்னால் நடத்த முடியல அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஹைகோர்ட் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒய்ஃபுடைய சம்பளத்துக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஒய்ஃப் சொல்கிறாங்க, எனக்கு படிப்பு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, மற்ற செலவுகள்லாம் இருக்குது, இது என்னால் முடியல குழந்தைகளை மெயின்டைன் பண்ணுறது, அதனால் அவர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, a court of law cannot burden nor does the law mandate that the working mother should be forced to exhaust herself physically, emotionally and financially and allow the father to take refuge behind selective misleading disclosure about his income and technical pleas. அதாவது நம்ம உடலால் வருத்தப்படுறாங்க, மனதால் வருத்தப்படுறாங்க, ஃபைனான்ஷியலி அவங்களுக்கு பேர்டன் இருக்கிறது. அதனால் கணவனுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால் லோவர் கோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்டு தான், அதை நீங்கள் கொடுத்துருங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. எதுக்காக இந்த பதிவுகள்லாம் நான் போடுறேன் அப்படின்னா, தனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியல. நமக்கு உரிமை இருக்குன்னு தெரிஞ்சாதானே நம்ம சட்ட மூலமாக நம்முடைய ரெமெடியை கேட்க முடியும். அதற்காக இந்த பதிவுகளை நான் போடுறேன். இந்த பதிவுகளெல்லாம் பெரிய லாயர்களுக்காக இல்லை, சாதாரண மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக. உங்களுக்கு உரிமை பற்றியோ சட்டம் பற்றியோ குழப்பங்கள் ஏதாவது இருந்தனா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, வாய்ஸ் மெசேஜோ அல்லது டெக்ஸ்ட் மெசேஜோ. அடுத்த வரக்கூடிய எபிசோடில் அதையும் நாங்கள் கவர் பண்ணுறோம். இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்களன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.